அரட்டை மெசஞ்சர் விரிவான விமர்சனம் மற்றும் உலக சமூக ஊடகங்களில் முன்னணி இடம் பெறும் வாய்ப்பு. வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அரட்டை மெசஞ்சர் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு இந்திய messaging app, WhatsApp, Telegram, Signal போன்றவற்றுக்கு போட்டியாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதை சோஹோ நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு தலைமையிலான குழு உருவாக்கியுள்ளது. அரட்டை மெசஞ்சர் என்றால் என்ன? அரட்டை என்பது ஒரு பாதுகாப்பான, வேகமான மற்றும் இந்தியர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட மெசேஜிங் ஆப். இதில் தனிப்பட்ட மற்றும் குழு உரையாடல்கள், ஆடியோ மற்றும் வீடியோ அழைப்புகள், ஸ்டேட்டஸ் அப்டேட்கள், மீடியா பகிர்வு போன்ற அனைத்து வசதிகளும் உள்ளன. முக்கியமாக இது இந்திய சர்வர்களில் இயங்குவதால் தரவு பாதுகாப்பு மிகுந்தது. முக்கிய அம்சங்கள்: பாதுகாப்பு, எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் மூலம் அனைத்து உரையாடல்களும் பாதுகாப்பாக இருக்கும். வேகம், குறைந்த இணைய வேகத்திலும் மெசேஜ்கள் உடனடியாக அனுப்பப்படும். U I வடிவமைப்பு, எளிமையான மற்றும் பயனர் நட்பு இடைமுகம். குழு உரையாடல், ஆயிரம் பேர் வரை ஒரே குழுவில் சேர முடியும். ஸ்டேட்டஸ் மற்றும் மீடியா பகிர்வு, புகைப்படம், வீடியோ, ஆடியோ, பிடிஎஃப் போன்றவற்றை எளிதாக பகிரலாம். இந்திய மொழி ஆதரவு, தமிழ் உட்பட பல இந்திய மொழிகளில் பயன்பாடு கிடைக்கிறது. அரட்டை மற்றும் பிற மெசேஜிங் ஆப்கள் ஒப்பீடு. வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் போன்ற ஆப்களில் வெளிநாட்டு சர்வர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அரட்டை முழுக்க இந்தியாவில் இயங்குகிறது. இதனால் தரவு பாதுகாப்பு மற்றும் தனியுரிமை அதிகம். மேலும் விளம்பரமில்லாத அனுபவம் வழங்கப்படுகிறது. பயனர் அனுபவம். பயனர்கள் கூறுவதன்படி அரட்டை மெசேஜிங் வேகம் மிகச் சிறந்தது. ஆடியோ, வீடியோ அழைப்புகளின் தரமும் நன்றாக உள்ளது. சில சிறிய பிழைகள் இருந்தாலும் அவை தொடர்ந்து அப்டேட்களில் சரிசெய்யப்படுகின்றன. உலக சமூக ஊடகங்களில் முன்னணி இடம் பெறும் வாய்ப்பு. அரட்டை தற்போது இந்தியாவில் வேகமாக வளர்ந்து வருகிறது. இந்தியாவில் எழுநூறு மில்லியன் இணைய பயனர்கள் உள்ளனர். அதில் ஒரு சிறிய பகுதியே அரட்டையை பயன்படுத்தினாலும் அது பெரிய வளர்ச்சியாகும். உலகளவில் முன்னணி இடம் பெற அரட்டை சில முக்கிய அம்சங்களில் கவனம் செலுத்த வேண்டும். சர்வதேச மொழி ஆதரவு, ஆங்கிலம், ஸ்பானிஷ், அரபிக் போன்ற மொழிகளில் விரிவாக்கம். புதிய அம்சங்கள், ஏ ஐ அடிப்படையிலான சாட்போட்கள், கிளவுட் ஸ்டோரேஜ் மற்றும் பிசினஸ் இன்டிகிரேஷன். மார்க்கெட்டிங் மற்றும் பிராண்டிங், உலகளவில் பிரச்சாரம் மற்றும் கூட்டாண்மைகள். பயனர் நம்பிக்கை, தரவு பாதுகாப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் நம்பிக்கை உருவாக்கல். முடிவு: அரட்டை மெசஞ்சர் இந்தியாவின் பெருமையாக உருவாகும் ஒரு முயற்சி. இது இந்திய தொழில்நுட்ப திறனை உலகிற்கு காட்டும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. சரியான திசையில் வளர்ந்தால் அரட்டை உலக சமூக.